நினைத்த காரியம் நிறைவேற முருகனுக்கு இந்த மாதிரி வெற்றிலை தீபம் 6 வாரம் தொடர்ந்து நம்ம போடலாம். இந்த மாதிரி மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் ஜவ்வாது பன்னீர் சேர்த்து இந்த மாதிரி தெளித்து விட்டுக்கலாம் கலந்து. இந்த இடத்துல தான் நம்ம முருகன் வைக்க போகிறோம். எப்போதும் ஒரு பிளேட்டில் வச்சு சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி இந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாரம் நான் அந்த மாதிரி வெற்றிலை தீபம் முருகனுக்கு மனசில் நினச்சிட்டு ஒரு எதை வேண்டிக்கிறோமோ அதை நினச்சிட்டு நம்ம ஏற்றலாம். நான் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வாரம் இதை ஆரம்பிச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம தடவி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம கோலம் போட்டுக்கலாம். அதில் நான் நட்சத்திரம் தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு அதில் நம்ம குங்குமம் வச்சுக்கலாம். இந்த பாருங்க போட்டாச்சு. இப்போ நம்ம குங்குமம் வச்சுக்கலாம் சுற்றி. இந்த மாதிரி குங்குமம் வச்சதுக்கப்புறம் நம்ம முருகன் ஃபோட்டோவை எடுத்து அந்த இடத்துல வச்சிடலாம். நம்மக்கிட்ட எந்த முருகன் ஃபோட்டோ இருந்தாலும் நம்ம வச்சுக்கலாம். என்கிட்ட ஒன்று தான் இருக்குது. இதை தான் நான் எப்போதுமே வச்சு சாமி கும்பிடுவேன். பாருங்க, இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். நம்ம கோலம் போட்டது மேலே நம்ம வச்சுக்குவோம். இப்போ நம்ம வெற்றிலை தீபம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். நான் காயின் தான் போட்டிருக்கேன். உப்பு வேணாலும் போட்டுக்கலாம், அல்லது பச்சரிசி வேணாலும் வச்சுக்கலாம். அது மேலே நம்ம வெத்தலை வச்சுப்போம். வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கலாம். வச்சு இந்த மாதிரி 6 வெத்தலை நான் எடுத்திருக்கேன். 6 வெத்தலை நீங்களே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நம்ம அது மேலே விளக்கு எடுத்து வச்சிடலாம். இந்த பாருங்க, இந்த மாதிரி விளக்கு எடுத்து வச்சுட்டு பூ வச்சுக்கலாம். வச்சு இப்போ சாமி முன்னாடி எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம விளக்கேற்றிடுவோம். இந்த மாதிரி விளக்கேற்றினதுக்கப்புறம் நான் இன்றைக்கி நைவேத்தியமாக மாம்பழம் தான் வச்சுருக்கேன். கல்கண்டு பொங்கல் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஊதுபத்தி காமிச்சிக்கலாம், கம்ப்யூட்டர் சாம்பிராணி காமிச்சிக்கலாம், லாஸ்ட்டாக நம்ம சுட காமிச்சிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மனசில் என்ன வேணாலும் நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம முருகனை நம்ம வேண்டி நம்ம சாமி கும்பிடலாம். நீங்களும் இந்த மாதிரி முருகனுக்கு பூஜை பண்ணி பாருங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ நம்ம மனசில் நினைக்கிறது எல்லாமே நடக்க வேண்டி போனாமலும்.